ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Varunis Kitchenல ஒரு சூப்பரான முடக்கத்தான் கீரை ரசம் தாங்க வைக்க போகிறோம். முடக்கு அறுத்தான் நமது உடலில் உள்ள முடக்குகளை அறுக்கக்கூடிய தன்மைகளை உடைய இந்த கீரையை முடக்கறுத்தான் கீரைன்னு சொல்கிறோமுங்க. நம்ம தோட்டத்தில் உள்ள முடக்கத்தான் செடியிலிருந்து கீரையை பறித்து எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கீரை எடுத்துக்கலாங்க. கீரையில் உள்ள தண்டை நீக்கிட்டு இலைங்களை மட்டும் இந்த மாதிரி பறித்து எடுத்துக்கலாங்க. மூணு டைமு கழுவிக்கலாங்க. அடுப்பில் ஒரு இரும்பு வடை சட்டி வச்சுக்கலாங்க. அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்க முடக்கத்தான் கீரைகளை அதில் சேர்த்துக்கலாங்க. நல்லா வணக்கிக்கலாங்க. ரெண்டு நிமிஷத்துக்கு அதை நல்லா வணக்கிட்டு அதுக்கப்புறம் ரசம் வச்சாதாங்க அதில் உள்ள சாறு நமக்கு நல்லா இறங்கி அதோட தன்மைகள் நமக்கு கிடைக்குங்க. முடக்கத்தான் கீரையில் இரும்பு சத்து, பாஸ்பரஸ், புரத சத்து போன்ற சத்துக்கள் அதிகமாக இருக்குங்க. மூட்டு வலி, எலும்பு தேய்மானம் இருப்பவர்கள் வாரத்துக்கு இரண்டு முறை முடக்கத்தான் ரசத்தை உணவில் சேர்த்து வந்தால் மூட்டு வலி படிப்படியாக குறையுங்க. ஒரு இடிக்கல்லில் ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஒரு கட்டி பூண்டு சேர்த்துக்கலாங்க. பூண்டு சேர்த்து இதை நல்லா இடிச்சுக்கலாங்க. ஒரு வரமிளகா சேர்த்துக்கலாங்க. அதையும் நல்லா இடிச்சுக்கலாங்க. இந்த முடக்கத்தான் ரசம் குடிக்கிறதுனால முடக்குவாதம் முற்றிலும் நீங்குங்க. இந்த மாதிரி இடித்து எடுத்துக்கணுங்க. இப்போ இது கூடவே நம்ம வணக்கி வச்சுருக்க முடக்கத்தான் கீரையும் போட்டு அதையும் நல்லா இடிச்சுக்கலாங்க. மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க இந்த ரசத்தை அடிக்கடி குடிச்சிட்டு வரும்போது மலச்சிக்கல் பிரச்சனை முற்றிலும் குணமாகுங்க. இந்த மாதிரி ஒன்றும் பாதியாக இடித்து எடுத்துக்கணுங்க. மூணு தக்காளியை வெட்டிட்டு ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாங்க. மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கலாங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் கையிலே நல்லா கசக்கி பிசைஞ்சு விட்டுக்கலாங்க. இப்படி பண்ணி ரசம் வைக்கும்போது ரசம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. பிசைஞ்சு எடுத்து இதை ஒரு ஓரமாக வச்சுக்கலாங்க. அடுப்பில் அதே இரும்பு வடை சட்டியை வச்சுக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடலெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. கால் டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாங்க.
கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க முடக்கத்தான் கீரையை சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுறலாங்க. மிளகு ஜீரகத்தோட பச்சை வாடை போகிற அளவுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுடலாங்க. முடக்கத்தான் ரசத்தை தொடர்ந்து குடிச்சிட்டு வரும்போது இடுப்பு வலி, முதுகு வலி முற்றிலும் குணமாகுங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க தக்காளி கரைசலை அதில் ஊற்றிக்கலாங்க. பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ரசப்பொடி ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ரசப்பொடி ஆல்ரெடி அரைச்சி நம்ம வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. ரசப்பொடி வேணுங்கிறவங்க இதை பார்த்து அரைச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ரசம் நல்லா முட்டை கட்டி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் ஒரு நிமிஷம் விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரசம் பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இந்த ரசத்தை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தாங்க நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு ஒன்று கொண்டே வருங்க. இந்த ரசத்துக்கு உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் உருளைக்கிழங்கு வறுவலும் கேரட் பீன்ஸ் பொரியலும் அப்லோட் பண்ணியிருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங்.